Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், விவசாயிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் மிகவும் துல்லியமாக இருக்கக்கூடிய வகையில் அமைத்து வருகிறோம். குறிப்பாக நமது வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களும் விவசாயம் செய்யும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு எப்போ மழை இருக்கும், எப்போ வெயில் அடிக்கும் போன்ற தகவல்கள் தெரியாமல் இருக்கும். அந்த நேரத்தில் அறுவடை பண்ணியிருப்பாங்க. நெல் மூட்டைகள் நனைவது மற்றும் விவசாயங்களை பாதிக்கும் வகையில் இருக்கக்கூடும். நமது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை எச்சரிக்கை மற்றும் தினசரி வானிலை அறிக்கை கொடுத்து கொண்டு வருகிறோம். இதனால் வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களும் மற்றும் உங்கள் ந விவசாய நண்பர்கள், உறவினர்களுக்கு நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதே போல் திருப்பத்தூர், வேலூர் நான்கு மாவட்டங்களும் தினசரி மழையாக பெய்து வருகிறது. இதனால் அங்கே விவசாய பணிகள், நெல் மூட்டைகள் நனைவது நிறைய நியூஸ் சேனல்கள் மூலம் தெரிகிறது. நமது கொடுக்கும் அறிக்கை முன்னெச்சரிக்கையாக விவசாயிகளுக்கு அமைந்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக தான் அனைவரும் வந்துட்டு ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழையாக இருக்கக்கூடும். கரெக்டாக இன்று மிக கனமழையானது அமையக்கூடும். வேலூர், ராணிப்பேட்டை, அதேபோல் திருப்பத்தூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கு மிக கனமழையானது அமையக்கூடும். குறிப்பாக திருவண்ணாமலையை பொறுத்தவரை செங்கம், புதுப்பாளையம் மற்றும் தானியம்பாடி, மூங்கில்பட்டு, அதே போல் அண்ணாமலையார் கோயில் மாநகரத்திலாம் சில இடங்களில் தண்ணீர் தேங்குகிறது மற்றும் அதனை முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தி வருகிறேன் தினசரி வானிலை அறிக்கை. மற்றும் நல்லவன்பாளையம், சேந்தப்பட்டு, சேந்தப்பட்டிலும் தினசரி மழை வருகிறது. மற்றும் ஆரணி, கல்சரைப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஜவ்வாறு மலைப்பகுதியில் மழை பெய்து வருகிறது. அருவிகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படுகிறது. குளிக்க தடை விதிக்கப்படுகிறது போன்ற தகவல்களும் நம்மளுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. மற்றும் வேலூர் மாவட்டம் அடுக்குப்பாறை மற்றும் காணியம்பாடி மற்றும் கண்ணமங்கலம், மருகூர் மற்றும் காட்பாடி, காரமங்கலம் மற்றும் பொய்கை மற்றும் அணைக்கட்டு, பள்ளிக்கொண்டான், குடியாத்தம், மேல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். சில நேரங்களில் மிக கனமழையாக இருக்கக்கூடும். இரவு நேரத்தில் தொடர் மழையாக அமையக்கூடும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துக்கொண்டால் ரா ராணிப்பேட்டை மாவட்டம்.
குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருவலம், மேல்பாடி மற்றும் பொன்னி, திமிலி, தாமரைப்பாக்கம் மற்றும் வாலாஜாபேட்டை மற்றும் மதுக்கடை மற்றும் அமுலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சோளிங்கர் மற்றும் பள்ளிப்பட்டு, அரக்கோணம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழை நீடிக்கக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம் மற்றும் மாண்டூர், உக்கல் மற்றும் பெருநகர், வந்தவாசி, உத்திரமேரூர் மற்றும் செய்யூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஊத்துக்காடு, வாலாஜாபேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். சில சமயங்களில் மிக கனமழையாகவும் அமையக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருதாந்தகம் மற்றும் வேடந்தாங்கல், கருங்குழி மற்றும் ஆத்தூர் சிங்கப்பெருமாள் கோயில், மறைமலைநகர், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, திருக்கழுக்குன்றம் மற்றும் கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள், மகாபலிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் மாலை இரவு நேரத்தில் கனமழையானது இருக்கக்கூடும். சில சமயங்களில் தொடர் மழையாக அமையக்கூடும். மற்றும் சென்னை, மயிலாப்பூர், அண் அண்ணா நகர் மற்றும் வடபழனி, கோயம்பேடு, மதுரவாயல், கிளாம்பாக்கம், ஆவடி, பெருங்களத்தூர், தாம்பரம், வண்டலூர் மற்றும் மேடவாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் கிண்டி, சைதாப்பேட்டை, வடபழனி போன்ற சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் மாதவரம், அம்பத்தூர், மணலி, பெரம்பூர் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இரவு நேரத்தில் மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தொடங்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சென்னையில் தாழ்வான பகுதிகளில் இரவு நேரத்தில் மழைநீர் தேங்கக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்துகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு கனமழை முதல் மிக கனமழை எச்சரிக்கையானது நமது மக்கள் வெதர்மேன் யூடியூப் தளத்தின் சார்பாக விடப்படுகிறது. வாணியம்பாடி, ஏலகிரி, ஆங்காயம் மற்றும் ஆம்பூர், ஒட்டுக்குத்தூர், நாட்றாம்பள்ளி, வாலாஜாபேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டங்களிலும் அரூர், கீரப்பட்டி மற்றும் தீர்த்தமலை, காட்பாடி, நாட்றாம்பள்ளி மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் தொப்பூர், பெண்ணாகரம் மற்றும் ஒகேனக்கல், பாப்பிரெட்டிப்பட்டிகளில் காற்றுடன் கூடிய கனமழை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பகூர் மற்றும் காவேரிப்பட்டினம், பேச்சம்பள்ளி, ஊத்தங்கரை மற்றும் ஒசூர், தே தேவகனிக்கோட்டை மற்றும் ராயக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானதும் மற்றும் தூத்துக்குடியில் ஒரு சில பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும். மற்றும் தென்காசி பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, சாத்தூர், வெம்பக்கோட்டை, சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆமத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாலை இரவு நேரத்தில் மழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமே வரக்கூடிய அதாவது மாலை இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக அன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை மற்றும் ஓடந்துறை மற்றும் பெரிய பெரியநாயக்கன்பாளையம், தேக்கம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், சூலூர்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரியலூர் மாவட்டத்திலும் பரவலாக காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். அரியலூர் மாவட்டம் கீழ் கீழப்பழுவூர், திருமானூர், கல்லங்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோவில் மற்றும் கிளியமங்கலம், செந்துறை, அதுக்கப்புறம் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம், மீச்சுருட்டு, ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இரவு நேரத்தில் சில சமயங்களில் மிக கனமழையானதும் இருக்கக்கூடும். மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, அரும்பாவூர், பூலாம்படி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நெய்க்குப்பை, மேட்டுப்பாளையம் அதன் சுற்றுவட்டார பகுதி, பசும்பலூர் மற்றும் லப்பக்குடிக்காடு அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குன்னம், பரவாய் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக தொண்டமாம்பாடி மற்றும் குறும்பலூர் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருப்புவனம் மற்றும் திருப்பத்தூர், காரைக்குடி மற்றும் தேவக்கோட்டை, காளையார் கோயில் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மாலை இரவு நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் தொண்டி, பரமக்குடி மற்றும் கமுதி, அபிராமிபுரம், முதுகுளத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். ஈரோடு மாவட்டத்தில் சற்று பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மாலை இரவு நேரத்தில் குறிப்பாக நள்ளிரவு நேரங்களில் ஈரோடு மாவட்டத்தில் மழை தொடங்கும். கொங்கராம்பாளையம் மற்றும் பவானி மற்றும் பள்ளிப்பாளையம், ஊத்துக்குளி மற்றும் மொடக்குறிச்சி, சென்னிமலை, பெருந்துறை மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதியில் மழையானது காற்றுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, ராசிபுரம் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர் மாவட்டத்திலும் அவிநாசி, தாராபுரம், காங்கேயம், மூலனூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் மாலை இரவு நேரத்தில். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் திண்டுக்கல்லில் சற்று பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சின்னசேலம், க கச்சிராபாளையம் த சுற்றுவட்டார பகுதியில் கா காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம், பிரம்மதேசம் மற்றும் திண்டிவனம், கூட்டேரிப்பட்டு, மயிலம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் விக்கிரவாண்டி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சேலம் மாவட்டம் கங்கவல்லி, தம்பம்பட்டி மற்றும் வாழப்பாடி, அயோத்தியாபட்டினம் மற்றும் அம்மாபேட்டை, கோ கோரியமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் டெல்டா மாவட்டமான திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் கே கீராமங்கலம் மற்றும் ஆவுடையார் கோயில் மற்றும் அறந்தாங்கி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஆலங்குடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாநகரம் சுற்றுவட்டார பொன்னமராவதி அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூர் மாவட்டம் குளித்தலை, கடவூர் மற்றும் தரங்கம்பாடி மற்றும் பாளையம் மற்றும் ஐயனார் மலை, தொட்டிப்பாளையம், மாயனூர், சத்தியமங்கலம், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளிலும் கா நள்ளிரவு மற்றும் மாலை நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மாவட்டத்திலும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் துறையூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு மற்றும் நெய்வேலி, புவனகிரி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும் மாலை இரவு நேரத்தில். மற்றும் மயிலா சீர்காழி, திருமுல்லைவாசல், வைத்தியநாதர் கோயில் மற்றும் பூம்புகார், மணல்மேல்குடி, தரங்கம்பாடி, காரைக்கால் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் நள்ளிரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள் செய்யும் நண்பர்கள், உறவினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.